ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கேள்விப்பட்ட பொழுது தாம் இருந்த இடத்திலே பின்னும் 2 நாள் தங்கினார். யோவான் 11:6. வாலிப நாட்களிலே பல வருடங்களாக வேலை தேடி அலைந்தேன், ஜெபித்தேன், தாமதமே பதிலானது. நண்பர்களின் ஏளன பேச்சு, உறவினரின் அலட்சிய பார்வை, 26 வயதானவனுக்கு வேலை கிடைக்குமா என்று பலருடைய கேலி பேச்சு எல்லாமே என்னுடைய விசுவாசத்துக்கு சவாலானது. ஆனாலும் கர்த்தரை நோக்கி கண்ணீருடன் காத்திருந்தேன். கர்த்தர் என் கண்ணீரை கண்டார். அதே வயதில் வங்கியில் ஒரு நல்ல வேலை கிடைத்தது. என்னை அலட்சியப்படுத்திய எல்லாரும் தாமதித்தாலும் தரமான வேலை கிடைத்தது என்றார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டது. இந்த சகோதரனுடைய சம்பவம் நமக்கும் நேரிட்டிருக்கலாம். தாமதம் என்பது தடைக்கல் அல்ல, அது வெற்றிக்கான படிக்கல். இயேசு நேசித்த லாசரு வியாதியாயிருக்கிறான் என்று அவனுடைய குடும்பத்தார் அவருக்கு நேரத்தோட செய்தி அனுப்பிய போதும் உடனே இயேசு போகவில்லை. இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாயிருக்கிறது. தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்று கூறி மேலும் 2 நாள் இருந்த இடத்தில் தங்கிவிட்டு தாமதமாகவே சென்றார் இயேசு. அதற்குள் லாசரு மரித்து அடக்கம் பண்ணி 4 நாட்களும் ஆகிவிட்டிருந்தது. அதற்காக தாமதம் தவறு செய்ததா? இல்லை. அங்கே சென்ற இயேசு முதலில் செய்தது அவர்களின் துக்கத்தில் பங்கெடுத்ததுதான். ஒரு முழு மனிதனாக அவர் கண்ணீர் விட்டார். பின்னர் கல்லறைக்கு சென்று கல்லை எடுத்து போடுங்கள் என்று கூறிய போது மார்த்தாள் தயக்கத்துடன், ஆண்டவரே, இப்பொழுது நாருமே 4 நாள் ஆயிற்றே என்றாள். ஆனால் நடந்தது என்ன? நாம் அறிவோம். இயேசுவின் தாமதம் ஒரு தடையல்ல, விசுவாசமே அனைத்தையும் ஜெயிக்கும். அன்று இயேசு கூறியதை விசுவாசித்து அவர்கள் கல்லை புரட்டிய போது அற்புதம் நிறைவேறியது. மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட லாசரு கல்லறையை விட்டு உயிரோடு எழுந்து வந்தான். யூதர்களில் அநேகரும் இயேசுவிடம் விசுவாசம் வைத்தார்கள். தாமதம் பலத்த காரியத்தை நடப்பித்தது. தேவ பிள்ளையே, நம்முடைய வாழ்விலும் தாமதங்களை சந்திக்கிறோம். உடனே பொறுமை இழந்து போகிறோமோ? இந்த தாமதம்தான் நாம் பொறுமையை கற்றுக்கொள்ள ஒரு வழி மட்டுமல்ல, நமது விசுவாசம் பலப்படவும் இது ஏதுவாகின்றது. கர்த்தருடைய நேரம் தாமதிப்பதில்லை, அது சரியான நேரத்தில் கிரியை செய்யும். இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்றார். யோவான் 11. துரிதமான கர்த்தரின் செயல்கள் வேதத்தில் நடந்தது கர்த்தருக்கு மகிமை சேர்த்திருக்கிறது. இது எதிர்மறையான அவசர புத்தியோடு சேர்ந்த காரியமல்ல. ஆனால் தேவனை சார்ந்து அவரது செயல்களை அவசர சூழலில் மற்றும் நிற்கதியற்ற நேரத்தில் காண்பது என்றே பொருள்படும்.
மரங்களில் தென்னை மரம், பனை மரம், மூங்கில் மரம், பேரீச்சை மரம் போன்ற இந்த வகை மரங்கள் சாதாரணமாக மிகவும் காலம் தாழ்த்தி வளருவது போல தோன்றினாலும் அது கனி கொடுக்கும் பருவம் வரும்போது ஒரு அசூர வளர்ச்சி அடையும். ஒரு திடீர் வளர்ச்சி, தீவிரமான மற்றும் வேகமான ஒரு வளர்ச்சி. இந்த வளர்ச்சி முடியும் போது இந்த வகை மரங்கள் தன் காலத்து கனிகளை கொடுக்கும். அதே போல மிகவும் பொறுத்து பொறுத்து தருணம் பார்த்த தேவன் தனது காரியத்தை செய்யும் குறித்த காலம் வந்தவுடன் தீவிரமாக செயல்படுவதை தான் இங்கு நாம் சொல்லுகிறோம். அப்படிப்பட்ட காலத்தில் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறபடியால் அந்த தீவிர சேனையில் கர்த்தர் நம்மை இணைத்துக் கொள்வாராக. வேதத்தில் தாமதித்ததினால் அநேக கேடுகள் நடந்திருக்கிறது. மோசே பர்வதத்தில் இருந்து வர தாமதமானதால் ஆரோன் ஜனத்தை வழி மாற வைத்தான். மணவாளன் வரம் தாமதமானதால் 10 கன்னிகைகள் நித்திரையில் விழுந்தனர். அமாசா ராஜாவாகிய தாவீதிடம் தாமதித்து வந்ததினால் இராணுவ தளபதி என்கிற பட்டத்தை இழந்து யோவாப்பினால் தன் ஜீவனையும் இழந்து போனான். இதுவரை ஏமாற்றம், உழைப்புக்கு தேற்ற வளர்ச்சியின்மை, சலிப்பு மற்றும் நன்மை பிரதிபலன் எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்வில் கடந்து செல்கிறீர்களா? உங்களுக்கு தான் சொல்கிறேன், தொடர்ந்து ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் 4 காரியங்களில் நாம் துரிதமாக செயல்பட்டு நம்மையும் அதில் அதே வேகத்தில் செயல்பட வைக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு. அது காலம் கடந்து காலம் தாழ்ந்து மறைந்து விட்டது போல தெரிந்தாலும் அது ஏற்ற காலத்தில் நிச்சயம் நடக்கும். அது பொய் சொல்லாது, அதற்கு காத்திருக்க வேண்டும். அந்த ஏற்ற காலம் வரும்போது திடீரென சடுதியில் தீவிரமாக கர்த்தர் தமது வார்த்தையை நிறைவேற்றுவார். என் வார்த்தை இனி தாமதிப்பதில்லை, அதை தீவிரமாக நிறைவேற்றுவேன் என்று தீர்க்கதரிசி எரேமியா மற்றும் எசேக்கியேல் போன்றவர்களை கொண்டு கர்த்தர் விளம்பினார். யோவானுக்கு வெளிப்படுத்தும் போது, என் வார்த்தைகள் சீக்கிரம் சம்பவிக்க வேண்டியவைகள், எனவே அவைகளை முத்திரையிட வேண்டாம் என்று கர்த்தர் திருவுளம் பற்றினார். எனவே கர்த்தரின் சமூகத்தில் காத்திருந்து அந்த ஏற்ற காலத்தை அறிந்து, தேவனே தாமதியாதேயும் என்று தாவீது மற்றும் தானியேல் விண்ணப்பம் பண்ணினது போல ஜெபிக்க வேண்டும். அப்போது அது நிச்சயம் தாமதிப்பதில்லை. அது மட்டும் அல்லாது அவரது வார்த்தைக்கு தாமதமே அன்றி செவி கொடுத்து கற்பனைகளை சீக்கிரம் கை கொண்டு காத்திருக்க வேண்டும். ஏனெனில் அவரது சொல் தீவிரமாக ஊடுருவி செல்கிறது, அவரது சொல் தீவிரமாக நிறைவேறுகிறது என்று பார்க்கிறோம். அவரது தமது வார்த்தையை துரிதமாக அனுப்பி வல்லமையில் தாமதமின்றி செயல்படுவார். எனவே ஏற்ற காலம் அறிந்து அவரது வார்த்தைக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசித்து ஜெபித்து செவி கொடுத்து காத்திருங்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் துரிதமாக தமது வார்த்தையை நிறைவேற்றுவார். ஏனெனில் அவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர். அவர் தமது செயல்களில் துரிதமானவர். நாமும் அப்படியே கர்த்தரின் செயல்களிலும் அவருக்கு அடுத்த காரியங்களிலும் நமது நற்கிரியைகளும் துரிதமாக செயல்பட வேண்டும். கர்த்தர் தமது ஆலயத்தில் துரிதமாக வந்து தன்னை பகைக்கிறவர்களுக்கு துரிதமாக பதிலளிப்பார் என்று வசனம் சொல்லுகிறது. நியாயம் துரிதமாக விசாரிப்பார் என்றும் எழுதப்பட்டுள்ளது. அவர் இரக்கம் செய்யவும் நீதி செய்யவும் அன்பு வைக்கவும் கிருபை தரவும் துரிதமாக செயல்படுகிறார். கோபம் ஒரு நிமிஷம், அவரது கிருபை நித்தியம் நித்தியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே அவரது கோபமும் சடுதியாக செயல்படுகிறது. அதைத்தான் நாம் கோபாக்கினை என்று நிதானிக்கிறோம். நாம் அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் செவி கொடுக்கவில்லை எனில் சடுதியில் சகாயமின்றி பாதிக்கப்பட வேண்டிய நிலை வரலாம். ஆகவே நாம் தேவன் கொடுக்கிற காலத்துக்காக, தேவன் தரும் ஆசீர்வாதத்துக்காக நிதானத்தோடு தாமதித்தாலும் நிச்சயமாக தேவன் பதிலளிப்பார் என்று தேவனை பற்றி கொண்டிருப்போம். ஆமேன். ஹல்லேலூயா. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். Praise God.